ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அன்னை வாராகியும் என் குருநாதரையும் வணங்கி, அன்பு நேயர்களே, தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது, பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். தை மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி. திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எப்போ சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்பவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய, இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, 12 ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குங்க சாமி, ஃபண்டு ஃப்ளோ இல்லை, வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை, பணங்காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம், அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம், இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டு இருக்க சாமி. நம்ம கல்லால் இன்றைக்கி ஒரு 10 ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல, அல்லது நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது, நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு 10 லட்ச ரூபா இல்லை 10 கோடி ரூபா பணம் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ பணம் வெளியில தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம். அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து இந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாவது பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது. இது உங்கள் ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. ஏன்னா பணம் மொத்தமாக போய் லாக் ஆகிடுச்சு, எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி. அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ, தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்தே 12 ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாயிடுச்சு, வருமானம் குறைஞ்சு போச்சு. இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும், அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இன்கம் கட் ஆகிருக்கும். ஒரு வீட்டு வாடகை வந்துட்டு இருக்கலாம், ஒரு 4 வீடு வாடகை வருது, ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க, ஒரு 70 வயசாக இருப்பாங்க, ஒரு 4 வீட்டு வாடகை ஒரு 20,000 ரூபா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க. இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும், அவங்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ அதை போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா? ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ ஒரு வரியில பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற, மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது 12 ராசிக்கு. அப்போ இனிமே எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக அன்பர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க, எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க. குறிப்பாக சனி, சூரியன், புதன் இவங்க 2 பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள். புதன் அஸ்தங்கம், கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம். டபுள் டிகிரி படிக்கிறது, ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது, வெளிநாடு போகிறது, டாக்டரேட் பண்ணுறது, எம்எஸ் பண்ணுறது, எம்டி பண்ணுறது, பிஹெச்டி பண்ணுறது, இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க 45 வயசுல கூட ஒருத்தர் படிக்கலாம். அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான், அல்லது ஜேஇ எழுதுகிறான், அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான், இதை போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது. மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது. அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும். டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், பிரின்சிபலாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான எதிர்காலம் அமைகிறது. தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டே போவோன்னா, வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நல்ல மாதம், சிறப்பான மாதம் தை மாதம். இந்த தை மாதத்தை பொறுத்த வரையில் இதனால் வரையில் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்து வந்த அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருந்தார். இந்த தை மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சார் அவர் மறைஞ்சிருக்கிறாரு, எங்கள்கிட்ட பேசலை, பேசுகிறாரு, பேசாமல் போகிறாரு, இதெல்லாம் எனக்கு வேணாங்க. எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? எப்படி? எங்கள் ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாருங்க, இப்போ சரியாயிட்டாரா? ஏங்க அவர் இங்கே வராரு வரல எங்களுக்கு தேவையில்லைங்க. அவர் நல்லா இருக்காரா? சுகமாக இருக்காரா? ஆமாங்க சரியாயிட்டார், சந்தோஷங்க. அதை போல் தனுசு ராசி அன்பர்களே பல வகையிலும் கஷ்டப்படக்கூடிய, கஷ்டம்னா பணங்காசு ஏமாந்து போயிடுறது, அல்லது ஒருத்தரை நம்பி ஏமாறுறது, பாசத்தை நம்பி ஏமாறுறது, அன்பை கண்டு ஏமாறுவது. இவன் உண்மையாக பேசுகிறான், எப்படிங்க, இவர் ரொம்ப நேர்மையானவருங்க, இவரை மாதிரி ஒரு நல்லவரே கிடையாதுன்னு நம்பி ஏமாறுவது. நான் பார்த்துக்கண்டா அவனை, அவனுக்கு என்ன 5 கோடி வேணுமா, ஒரு வீடு கட்டணும்னா ஒரு 10 கோடி கொடுத்தா போருமா? என்னண்ணா நீங்கள் சொல்கிறீங்க? 10 கோடி பெரிய விஷயமா, தரேன்டா நான் உனக்கு. நைட்டு பூரா தூங்க மாட்டான், 10 நாள் தூங்க மாட்டான், 20 நாளில் இவனை ஏமாற்றிட்டு இவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் பிடிங்கி நான் போயிடுவான். இதை போல வார்த்தைகளை நம்பி அல்லது அடுத்தவங்க மேலே இருக்கக்கூடிய அன்பு, பாசம், மோகம், ஆசை மற்றும் பண தேவை இவைகளால் நம்பி ஏமாந்து நிற்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, ஏதோ ஒரு விஷயத்தில் நிச்சயமாக ஏமாற்றப்பட்டு அடுத்து நாம் வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வர்றது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, நிச்சயமாக இந்த மாதம் முதல் தை மாசத்திலிருந்து ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வளர்ச்சிக்கான மாதம். அதோடு கூட உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்ற அற்புதமான மாதம். அவர் தான் எனக்கு 6, 8, 12 போய் மறைஞ்சிட்டாரே, அவரால் எங்களுக்கு என்ன சாமி பலன்? சார், அந்த குரு தான் உங்கள் ராசிக்கு என்னங்க, உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். ஆமாங்க, தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கு பணம் வேணும், காசு பணம் வேணும், வருமானம் வேணும், லாபம் வேண்டும் என்று சொன்னால், சாமி எனக்கு இந்த மாதம் நல்லா இன்கம் வேணுங்க, ஒரு 2 லட்ச ரூபா இருந்தாங்க நான் இஎம்ஐ கட்ட முடியும், இந்த மாதம் எனக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 ரூபா வேணுங்க, 2 கோடியா 2 லட்சமா வேணுங்க.
அல்லது எனக்கு நல்ல வேலை வேண்டும் சார், நான் வேலை போயிடுச்சுங்க சாமி, எனக்கு கண்டிப்பாக வேலை வேணுங்க, நான் கமிட்மெண்ட்டில் இருக்கேன், இந்த மாதம் கண்டிப்பாக எனக்கு வேலை வேணும், 31ஆம் தேதி வரலும் தான் இருக்குது, முடிஞ்சிருச்சுன்னா இம்மீடியட்டாக எனக்கு அடுத்த கான்ட்ராக்ட் கிடைக்குமா? அப்படி இல்லைன்னா நான் ஜாப் லாஸ் பண்ணிட்டேன், நான் 2-3 மாதமாக சும்மா இருக்கேன், ஏஜ் வேறு ஆகுது, இந்த மாதம் வேலை கிடைச்சிருமா, குடும்பம் இருக்குது சாமி, குடும்பத்தை காப்பாற்றணும். அந்த மாதிரி கமிட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எனதருமை தனுசு ராசி நேயர்களே, வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 6இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 9வது பார்வையாக உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதே போல தனுசு ராசிக்கு 10வது வீட்டில் கன்னி ராசியை பார்க்கிறார். ஒரு பக்கம் தனஸ்தானம், இன்னொரு பக்கம் தொழில் ஸ்தானம். அதே போல 1, 5, 9 ஏழாவது பார்வையாக உங்க 12 பார்க்கிறார். வீண் விரயங்களை தடுத்து நிறுத்துகிறார். அப்போ தனுசு ராசி நேயர்களே, குருவால் அதிகம் பலன் பெறக்கூடிய ராசியாக இந்த மாதம் தை மாதம் அதிக பலன் பெறக்கூடிய ராசியாக தனுசு ராசி அமைகிறது. நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக அல்லது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். சென்ற மாதம் கூட சினிமா துறையை சார்ந்தவர்கள், அண்டை மாநிலமான கேரளாவில் இருக்கக்கூடியவர்கள், தனுசு ராசி சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஒரு சினிமா குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஒரு குடும்ப பிரச்சனை, வாராகி தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியுங்கிற ஒரு கட்டாயம் கேரளாவில் இருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் வாராகியுடைய மகிமை என்னன்னு. அப்போ அதுபோல் சினிமா துறையாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். திருமண மண்டபங்கள், திரையரங்குகள், டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கலாம், ஃபைனான்சியராக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், தொண்டனாக இருக்கலாம், அல்லது அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகள் நல்ல போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், உயர் பதவிகளிலே வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம்.
அல்லது சுய தொழில் ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். உள்நாடு வெளிநாடு சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். குடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபண்டு டிரான்ஸ்ஃபர்ஸ் பண்ணக்கூடியவங்க, மெயினாக பணங்காசு கொடுக்கக்கூடியவர்கள். அதே போல் கனிம வளங்கள், க்ரஷரு, குவாரிகள், கனிம வளங்கள், multi business, group of companies, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். அதே சமயத்தில் பூமி சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸ், பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்கள், பில்டர்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு, விவசாயிகள், மெயினாக விவசாயத்தை நாம் சொல்லணும். அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஏற்றுமதி இறக்குமதி, ஃப்ளவரு, ஃப்ரூட்ஸு, தானியங்கள், அப்போ எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி. அதுபோக garments, chemical industry, pharma, hospitals, lab சம்பந்தப்பட்ட ராகு சம்பந்தப்பட்ட தொழில்கள், ரேடியாலஜி, டாக்டர்ஸ், பொதுவாக டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஏன்னா மருந்து உபகரணங்கள்லாம் ராகு, அந்த கெமிக்கல் வாசனை இருக்கே அது ராகு, புரியுதுங்களா? கத்தி ராகு, ஸ்டெட்டஸ்கோப் அது ராகு, பாம்பு மாதிரி தான் இருக்காது ஸ்டெட்டஸ்கோப் ராகு. அப்போ டாக்டர்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஏன் ஆலயங்கள் ராகு, வாய் பெருசாக இருக்கும். ஆலயங்கள் ராகு, உள்ளே போய் வெளியில் வருவோம். ஆலயங்களில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், ஆலய மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், ஜோதிடர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், அதாவது எந்த வேலை செய்பவராக இருக்கலாம், உள்நாடு வெளிநாடு, private job, government job, any job. Dhanusu ராசி நேயர்களே, சுக்கிரன் ராகு ராசிக்கு 4வது வீட்டில் 2வது கேந்திரத்தில் சுக்கிரன் ராகு அமைப்பு சிறப்பு. குரு பகவான் தனஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அந்த தொழிலும் வருமானமும் உங்களுக்கு கைகூட போகுது. குரு பார்க்க கோடி நன்மை.
அப்போ என்ன ஆகுதுங்க? தொழில் ஸ்தானம் ஆக்டிவேட் ஆக போகுது, வருமானம் ஆக்டிவேட் ஆக போகுது. அப்போது நல்ல இந்த தை மாதத்திலிருந்து எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசி அன்பர்களுக்கு, அது குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும், அல்லது குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும், திருமணம், குடும்பம், கணவன் மனைவி பிரச்சனைகள், டிவோர்ஸ் கேஸு, அல்லது சொத்து பிரச்சனைகள், அல்லது வேறு ஏதேனும் சொந்த பந்தங்களால் வரக்கூடிய ஏமாற்றங்கள், அல்லது வீண்பழி அவமானங்கள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், வெளிநாட்டில் வரக்கூடிய ஜெயில் யோகங்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், இப்படி எதுவாக இருந்தாலும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த தை மாதம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் உங்களிடம் கேள்விகள் இருக்குமேயானால், எனக்கு இது தெரியல சாமி, இதை கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு நடக்குமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.